அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம குரு பெயர்ச்சி 2025-26 குரு பெயர்ச்சி மேசராசியில பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும், இதுதான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்ப இருக்கு அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் 14ஆம் தேதி அன்னைக்கு புதன்கிழமை, அன்னைக்கு நைட்டு சுமார் ஒரு 10:35 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்க கிட்டத்தட்ட சுமார் ஒரு வருஷ காலம் அவருடைய பெயர்ச்சி இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா அவர் அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து அதிசாரமாக, அதாவது அதிசாரம்னா முன்னோக்கி போகுது. மிதுன ராசிக்கு போனவர் கடக ராசிக்கு போறார். அங்க கிட்டத்தட்ட சுமார் ஒரு 49 நாட்கள் அங்க இருக்காரு. அதுக்கப்புறமா அவர் வக்கரகதியாகி, வக்கரம்னா பின்னோக்கி மறுபடியும் மிதுன ராசிக்கு வர்றார். ஆக அவர் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு போறார், மிதுன ராசிலிருந்து கடகராசிக்கு போறார், கடகராசிலிருந்து மறுபடியும் மிதுன ராசிக்கு வர்றார். இப்படி அவருடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள் இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல அவர் மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்றார். மிருகசீர்ஷம்னா செவ்வாய், திருவாதிரைன்னா ராகு, புனர்பூசம்னா குரு அவருடைய நட்சத்திரத்திலேயே. ஆக இந்த 3 நட்சத்திரத்தின் வழியாக அவர் சஞ்சாரம் பண்றார். இங்க பாத்தீங்கன்னா அவருக்கு தான் இருக்க இடத்துல இருந்து அவருடைய பார்வை 5ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்தையும் அவர் தான் இருக்க இடத்துல இருந்து பார்ப்பார். ஆக இது அத்தனையும் நம்ம கணக்கில் எடுக்கிறோம். ஆக இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி, அவர் இருக்கக்கூடிய இடம், செல்லக்கூடிய நட்சத்திரம், அவர் பார்க்கக்கூடிய பார்வை, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு மேசராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்களை அவர் செய்ய போறார் இந்த ஓராண்டு காலங்கள்ல அப்படிங்கிறத பார்க்கிறோம். முதல்ல இது வரைக்கும் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தார், இப்ப 3ஆம் இடத்துக்கு போறார். 3ஆம் இடம் அப்படின்னாலே முதல்ல நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் இறை அருள், இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம். ஸோ வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனை இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் அனுப்புவார். அந்த இடம்தான் 3ஆம் இடம். அங்கதான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றார்.
ஆக இந்த குரு பெயர்ச்சியில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணங்கள். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். ஸோ நீங்க இந்த காலகட்டங்களில் குரு பெயர்ச்சி காலங்களில் பெரிய லெவலில் நீங்க முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள் சக்சஸ்ஃபுல் ஆகும். நீங்க உங்களுடைய லைஃப்ல உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும், ஒரு ப்ராஜெக்டை நீங்க பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க. அந்த ப்ராஜெக்டை எப்போ பண்றது, எப்படி பண்றங்கிறத இந்த காலத்துல பண்ணுங்க. நீங்க யாராக இருந்தாலும் ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம். அது மட்டும் இல்ல, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஸோ மூன்றாம் இடம் முயற்சி. ஸோ இந்த காலகட்டங்கள்ல எவ்வளவு தூரத்துக்கு மேசராசியில பிறந்த நீங்க முயற்சி பண்றீங்களோ, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றி கண்டிப்பா கொடுக்கும். அங்கதான் குரு பகவான் உங்களுக்கு சஞ்சாரம் பண்ற. ஆக அந்த வெற்றி ரொம்ப பெரிய லெவல்ல உங்களுக்கு இருக்கு. நீங்க எதிர்பாராத வெற்றியாக இருக்கும். ஆக இந்த காலகட்டங்கள்ல மேசராசியில பிறந்த நீங்க புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறது, புதிய விஷயங்கள்ல நீங்க உங்களை டெவலப் பண்றது, உங்களை நீங்க அப்டேட் பண்றது, இது அத்தனையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலேயும் குரு பகவான் பார்த்தீங்கன்னா புதன் வீட்டுக்கு வர்றார். புதனும் குருவும் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தகவல் தொடர்பு சாதனங்களை கையாளக்கூடியது. ஆக எந்த அளவுக்கு நீங்க சோசியல் மீடியாவை தகவல் தொடர்பை நீங்க ஃபாலோ பண்றீங்களோ அல்லது நீங்க கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி என்பது இந்த குரு பெயர்ச்சியில ரொம்ப நல்லாவே இருக்கு. அது மட்டுமல்ல, உங்களுடைய எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணுங்க. நீங்க உங்களை பெரிய லெவல்ல டெவலப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே புதன் வீட்டுல குரு வர்றதுனால நீங்க உங்களுடைய படிப்பு, குறிப்பா நீங்க பார்ட் டைமா படிக்கிறது, ஆன்லைன்ல படிக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு ஜூம்ல நிறைய டெவலப் பண்றது, இதெல்லாமே நீங்க பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு உங்களை நீங்க வெளிப்படுத்துறீங்களோ, எக்ஸ்போஸ் பண்றீங்களோ, அந்த அளவுக்கு நீங்க இந்த குரு பெயர்ச்சியில மிகப்பெரிய நன்மையை அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த காலகட்டங்கள்ல நீங்க யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்க. அது உங்களுக்கு நல்லதொரு வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினைச்சீங்களோ கண்டிப்பாக வீடு மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பு, இடமாற்றத்துக்கான ஒரு சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஆக வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கு. நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கு.
அது மட்டுமல்ல, உங்களுடைய உறவுகளால் நன்மை, எல்லா விதமான எனி இல்லாஸ் எல்லாருமே உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், அவர்களுக்கு திருமணம், அவர்களுக்கு வேலை வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த குரு பெயர்ச்சியில மேசராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளா டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கும், உங்களுடைய டாக்குமெண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கிளியர் ஆகும். அதோட இந்த காலகட்டங்களில் ரொம்ப நாளா நான் சொத்து விற்கல, என்னோட ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாம இருக்கு, நல்ல விலைக்கு போகல, ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக நல்ல விலைக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ரொம்ப நாளா யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ கண்டிப்பாக திருமணம் உண்டு. இதுவரைக்கும் திருமணம் மறுக்கப்பட்டவர்கள், டிலே ஆனவர்கள், டிலே ஆனவர்கள் அத்தனை பேருக்கும் திருமணத்துக்கான சோர்சஸ் நிறைய இருக்கு. நல்ல விதமாக அந்த திருமணம் முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில பெரிய லெவல்ல பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்றீங்க, இம்போர்ட் பண்றீங்கன்னா உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்ல விதமாக வருமானத்தை சம்பாதிக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்றீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுடைய ஃபீல்ட்ல உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பிஸ்னஸ்ல உங்களுக்கு குரு 3ஆம் இடத்துல புதன் வீட்டுல இருக்கிறதுனால என்ன மாதிரியான பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கிற போது யாரெல்லாம் நீங்க வந்து சிறு தொழில் பண்றீங்க, சுய தொழில் பண்றீங்க, அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க, குறிப்பா ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்க, உங்க அத்தனை பேருக்கும் இந்த தொழில் நல்லா இருக்கு. அது மட்டும் இல்ல, 3ஆம் இடம் கமிஷன், ஏஜென்சி, புரோக்கரேஜ். யாரெல்லாம் கான்ட்ராக்ட் தொழில் பண்றீங்க, கன்சல்டன்சி பண்றீங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றீங்க, டிரான்ஸ்போர்ட் லைன்ல இருக்கிறீங்க, மீடியா லைன்ல இருக்கிறீங்க, மார்க்கெட்டிங் லைன்ல இருக்கிறீங்க, டிஜிட்டல் துறையில இருக்கிறீங்க, எனி கம்யூனிகேஷன்ல இருக்கிறீங்க, கார்கோல இருக்கிறீங்க, அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கும். 3ஆம் இடம் இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல தான் குரு பகவான் புதன் வீட்டுல சஞ்சாரம் பண்றார். அது மட்டும் இல்ல, இந்த குரு உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். 9ஆம் இடம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம், ஏற்கனவே உங்களுக்கு இறை அருள். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல நீங்க நீண்ட தூரம் ஜேர்னி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பிரயாணம் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையுமே உங்களுக்கு பெரிய லெவல்ல கை கொடுக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களோட ஹையர் ஸ்டடி, யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்றீங்களா நல்லா இருக்கு. குறிப்பா ரொம்ப நாளா நான் பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறேன், ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில இருக்கு.
ஏற்கனவே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டா நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பண்ணுங்க. கம்பெனி மாறுறது, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறது, இது அத்தனையும் இருக்கு. அது மட்டும் இல்ல, வேற கம்பெனி மாறுறதுக்காக இருக்கிற கம்பெனிக்கு நீங்க பேப்பர் போடுறதா இருந்தால் தாராளமா போடுங்க. இது எல்லாமே இருக்கு. குறிப்பா யாரெல்லாம் ஆன் சைட்டுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமா ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துல ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக குரு பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம் லாபஸ்தானம். வாழ்க்கையில உங்களுடைய அத்தனை ஆசைகள், விருப்பங்கள், எண்ணங்கள் அத்தனையும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு நன்மை, நண்பர்களாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த குரு பெயர்ச்சியில இருக்கு. எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப், அவர்களாலும் நன்மைகள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க அல்லது சகோதரி இருக்காங்க, அவர்களாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலத்துல உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு மெயினா பார்க்குறோம். உங்களுடைய கரியர், உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பட் அதே சமயத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல நீங்க ரொம்ப ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார். நான் அறிமுகத்துல சொன்ன மாதிரி அவர் அதிசாரமாக முன்னோக்கி போகும்போது மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு 49 நாட்கள் ஜாபை பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. இல்லைன்னா வேலை மாற்றம், இடமாற்றங்கள் இருக்கு. பார்க்கும் வேலையை விட்டு நீங்க வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படணும், அல்லது விஆர்எஸ்ல வரணும், அல்லது வேலையை நிமித்தமாக ஒரு லாங் லீவ் போடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே இருக்கு. ஆக இந்த காலகட்டங்களில் எனக்கு ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் இல்லை, பெரிய லெவலில் ஜாப்ல நான் வந்து எஃபெக்ட் எடுத்து பண்ணாலும் எனக்கு ரெகக்னைஸ் இல்லைன்னு ஃபீல் பண்ணாதீங்க. வேலை வாய்ப்புகள் இருந்தாலும் ஓகே, நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, இங்கே நீங்க கவர்மெண்ட் அல்லது பிரைவேட் ஆர் எனி அதர் செக்டர்ல இருந்தாலும் நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு நார்மலாக தான் இருக்கு. அதனால அதை பத்தி ஒரு பெருசா ஒரி பண்ணாதீங்க. இந்த காலங்களில் உங்களுக்கு பெரிய லெவல்ல கடன் இருந்தால் கடன் குறையும். அது மட்டும் இல்ல, நோய் இருந்தாலும் நோயினுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து கிடைக்கும். ஷேர்ல, ரேஸ்ல, ஆன்லைன் பிஸ்னஸ்ல, ட்ரேடிங்ல நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு ஏற்றம் உண்டு. இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல நீங்க எங்கெல்லாம் தட்சிணாமூர்த்தி இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்க. எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்க சிவ தரிசனம் பண்ணுங்க. நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இன்னும் நிறைய ஏற்படும். நன்றி, வணக்கம். அபிராமி சேகரே அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதான் பார்க்க போறோம். ஆக இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்ப இருக்குன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் 14ஆம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு.
இது வரைக்கும் உங்க ராசியில சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல மே 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு சுமார் 10:35 உங்க ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். இங்கே கிட்டத்தட்ட சுமார் ஓராண்டுகள் அவர் சஞ்சாரம் பண்றார். இந்த ஓராண்டுகள்ல இடைப்பட்ட காலங்கள்ல அவர் அதிசாரமாக, அதாவது முன்னோக்கி கிட்டத்தட்ட அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 49 நாட்கள் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அங்க கிட்டத்தட்ட 49 நாள் இருந்துட்டு மறுபடியும் டிசம்பர் 5ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக குரு பகவானுடைய பயிற்சி இந்த வருஷம் 2 ராசிகள்ல அவருக்கு இருக்கு. ஒண்ணு அவர் மிதுன ராசி, அதுக்கப்புறம் அதிசாரமாக கடகராசிக்கு வந்து திரும்பவும் மிதுன ராசிக்கு வர்றார். இங்க மிருக சீர்ச நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக அவர் நமக்கு பலன் கொடுக்க போறார். மிருகசீர்ஷம் அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம், திருவாதிரை அப்படின்னா ராகுவுடைய நட்சத்திரம், புனர்பூசம்னா குருவுடைய தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே அவர் சஞ்சாரம் பண்றார். அங்க இருந்துட்டு அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்வையிடுவார். இந்த பார்வையினுடைய பலன், அவர் இருக்கக்கூடிய இடம், அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், இதான் மெயினா நம்ம பார்க்கணும். பொதுவாக குரு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றாரு. லைஃப்ல ரொம்ப நாளா நீங்க உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய பணம் இது வரைக்கும் பெருசா உங்க கையில இல்லைனாலும் கூட இந்த காலகட்டங்கள்ல உங்க கையில பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ நீங்க உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய இந்த பணங்கள் ஏதோ ஒரு ரூபத்துல கையில பணமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவல்ல நீங்க பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது இந்த வருடம் முழுவதுமே உண்டு. அதே சமயத்துல அவர் நான் சொன்ன மாதிரி அதிசாரமாக முன்னோக்கி போவார். அது அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போவார். அப்ப யாரெல்லாம் நீங்க புதிய முயற்சிகளில் ஈடுபடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. லைஃப்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன செய்யணும், லைஃப்ல உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்க ஃபுல்ஃபில் பண்றது, இந்த பிளானிங் அத்தனையுமே நீங்க அந்த காலகட்டங்கள்ல பண்ணுங்க. அதிசாரத்துல எவ்வளோ ஃபாஸ்டா எவ்வளோ குயிக்கா நீங்க வாழ்க்கையில பிளான் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க ஜெயிப்பீங்க.
ஏன்னா மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய வெற்றிகள். நீங்க தைரியமாகவும் துணிஞ்சு சில விஷயங்கள்ல இறங்குங்க. நல்லதொரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில அந்த அதிசாரமான காலகட்டத்துல கிடைக்கும். ஏன்னா எல்லா கிரகங்களும் நமக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்தில் நன்மையும் தீமையும் செய்யும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு அந்த அதிசாரமான காலத்துல எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணீங்களோ அந்த அளவுக்கு லைஃப்ல நீங்க சக்சஸ்ஃபுல்லாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த காலங்களில் தேடுதல் என்பது அதிகமாக வச்சுக்கங்க. உங்களுடைய திறமைகள் அத்தனையும் நீங்க வெளிப்படுத்துங்க. நிறைய ரீட் பண்ணுங்க, நிறைய ரைட் பண்ணுங்க. அது அத்தனையும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸாக ஃபியூச்சர்ல இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க உங்களை டெவலப் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க ஃபியூச்சர்ல நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது எந்த காலம்னா அதிசாரமான காலகட்டங்கள். அதை நீங்க ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். அந்த காலங்களில் யாரை நம்புறீங்களோ அவங்க உதவி பண்ணுவாங்க. நீங்க யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட கம்யூனிகேட் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஃபேவரபிளா வரும். அடுத்தபடியாக குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பார். இங்கதான் ரொம்ப ஒரு பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய விஷயம் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர், இது எல்லாமே சொல்லக்கூடியதுதான் ஆறாம் இடம். அங்க குரு பகவானுடைய பார்வை ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. இப்படி பார்க்கக்கூடிய இந்த காலங்கள்ல யாருக்கெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒருவேளை நீங்க பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வந்துட்டீங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல வேலை அமையலைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். அது மட்டுமல்ல, நீங்க பார்க்கும் வேலையை விட்டு உங்களை தூக்கிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நல்ல ஒரு பெட்டர் ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை எனக்கு பெரிய லெவலில் ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிருச்சு, இனிமேல் வேலைக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய வயதுக்கு தகுந்த வேலை, அனுபவத்துக்கு தகுந்த சம்பளம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்துட்டே இருக்காரு. ஆறாம் இடம் அப்படின்னாலே சக்சஸ்ன்னு அர்த்தம் முதல்ல. ஆக இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் பெரிய லெவல்ல சர்வீஸ்ல இருக்கீங்களோ உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த சர்வீஸுங்கிற வார்த்தையை நீங்க பிரைவேட் கன்சர்ன்ல இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்ன்ல நீங்க ஒர்க் பண்ணாலும் சரி, இது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் தான். இந்த காலங்களில் குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்கும். வேலையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்கு. ரொம்ப நாளா நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்கிறேன், கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்கு. இது வரைக்கும் எனக்கு இன்க்ரிமெண்ட் வரலைங்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கு. இன்சென்டிவ் வரலைங்கிறவங்களுக்கு இன்சென்டிவ் இருக்கு. வேற ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் கைக்கு வரல அப்படிங்கிறவங்களுக்கு பெனிஃபிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு.
நான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன் என்னுடைய ஜாப்ல, பட் நான் உழைக்கிறேன், மற்றவங்க பேர் வாங்குறாங்கன்னு இது வரைக்கும் யாரெல்லாம் ஃபீல் பண்ணீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இந்த குரு பெயர்ச்சியில டெஃபினட்டாக ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய வேலையில இன்னர் சேஞ்சஸ் இருக்கு. வேலையில ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான மாற்றங்கள் உண்டு. இது அத்தனையும் இந்த காலங்கள்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியில நீங்க யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ, ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்களோ, நீங்க கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் செலக்ட் ஆவீங்க. கவர்மெண்ட் அல்லது பிரைவேட் எந்த எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணாலும் நீங்க செலக்ட் ஆவீங்க. உங்களுடைய எதிரிகள் யாரா இருந்தாலும் சரி, அவர்களை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு ரொம்ப நாளா டிஸ்பியூட் இருக்கு, வழக்கு இருக்கு, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க இந்த வழக்குகள்ல இருந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது வழக்குகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகளை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டுமல்ல, நான் ரொம்ப நாளா கடன் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், கடன் கிடைக்குமான்னு தெரியலைங்கிறவங்களுக்கும் இந்த காலங்களில் கடன் இருக்கு. ஆக நல்ல வேலையாட்கள், குறிப்பாக நல்ல ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருக்கேன், எனக்கு அவங்க கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இது வரைக்கும் இல்லைங்கிறவங்களுக்கும் நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ். ஸோ கவர்மெண்டால உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா இந்த காலங்களில் நடக்கும். பெரிய லெவல்ல நான் வந்து என்னுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன், பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இந்த காலங்களில் குருபெயனுடைய பயிற்சி காலங்களில் நிறையவே இருக்கு. இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். எந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்கு. பட் அதே சமயத்துல குரு உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்கள்ல நீங்க ஏதாவது டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் கிடைச்சிரும். அது மட்டும் இல்ல, இந்த காலங்கள்ல யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கு, ஒபிசிட்டி இருக்கு, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உடல்ல நோயினுடைய தன்மை உங்களுக்கு பெரிய லெவல்ல கூடும். நோயினால் நீங்க அவஸ்தைப்படுவதற்கான வாய்ப்புகள் பெரிய லெவல்ல இருக்கு. இந்த காலங்களில் எனக்கு பெரிய லெவல்ல கடன் இருக்கு அப்படிங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்படாதீங்க.
எனக்கு கடன் இல்லைங்கிறவங்க இந்த காலகட்டங்களில் குரு பெயர்ச்சி காலங்களில் கடனை நீங்கள் கிரியேட் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு உங்களுடைய 6ஆம் இடத்தையும் உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். 8 எதிர்பாராத பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள். ஸோ லைஃப்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம், எதுக்காவது நீங்கள் கவலைப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கு. அது மட்டும் இல்ல, தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. அதனால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கு. குறிப்பா யாருக்கும் சூரிட்டி போடுறது, செக்யூரிட்டி போடுறது கூடாது. ஒரு பக்கம் நான் முதல்ல சொன்னேன், குரு கவர்மெண்டால் உங்களுக்கு நன்மைன்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் குரு உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால கவர்மெண்டால் உங்களுக்கு பிரச்சனைகள். ரெண்டுமே இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கிற ரிஷபராசியில. அதனால உங்க ஹெல்த் வைஸ்ல ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை பாருங்க. இந்த காலத்துல உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை, குழந்தைகளால் பிரச்சனை, ரெண்டுமே உங்களுக்கு இருக்கு. ஏதாவது நீங்க சர்ஜரி பண்றதா இருந்தா குரு பெயர்ச்சி ஆரம்பிச்ச உடனே நீங்க சர்ஜரி பண்ணுங்க. ரொம்ப இது முக்கியம். கணவன் மனைவி உறவு இந்த காலத்துல சுமாரா இருக்கும். ஸோ உங்களுடைய மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் பிரிவு அல்லது பிரச்சனை அல்லது போராட்டங்கள் அல்லது டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன். அது மட்டும் இல்ல, கணவன் மனைவி ரெண்டு பேர்ல யாருக்காவது உடல் ஆரோக்கிய குறைவு அல்லது மன வாழ்க்கையில திருப்தியற்ற மன வாழ்க்கை இது இருக்கு. இந்த காலத்துல உங்களுடைய பிஸ்னஸ்ல பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தா பெரிய லெவல்ல பண்ணுங்க. முதல்ல என்ன சொன்னேன், பெரிய லெவல்ல நீங்க பிசினஸை யாரெல்லாம் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் இந்த தொழில் பண்றவங்க பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். இதே குரு நல்லது செய்யும் பொழுது அதே குரு உங்களுக்கு சுமாரான பலனை செய்வார். இந்த ரெண்டு டிஃபரன்ஸையும் கவனிச்சு கேளுங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க ஆர் ட்ரேடிங் பண்றீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றாங்க, நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். கலைத்துறையில நீங்க இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்கு. யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ உங்களோட உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கு. இதுவும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல நீங்க நவ கிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியும் சிவ வழிபாட்டையும் அதிகப்படுத்துங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு உங்க வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தும். நன்றி, வணக்கம்.